இலங்கை விமானப்படைக்கு ஜனாதிபதி வரண விருது வழங்கல் மற்றும் கெடட் அதிகாரிகளை விமானப்படை அதிகாரிகளாக நியமித்தல் மற்றும் பறக்கும் அதிகாரி சின்னம் அணிவிக்கும் நிகழ்வு இன்று காலை சீனன்குடா விமானப்படை கல்வியற் கல்லூரியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது.
Sri Lanka ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ගරු ජනාධිපති සේනාධිනායක අනුර කුමාර දිසානායක මැතිතුන්ගේ සම්ප්‍රාප්තිය සිදුවන මොහොතයි.
விமானப்படையினர் ஜனாதிபதிக்கு மரியாதை செலுத்தியதுடன் மரியாதை அணிவகுப்பு நடத்தப்பட்டது.
Ladies and gentlemen, in a short while you will
கெடட் அதிகாரிகள் அறுபத்தாறு பேருக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டது. நூற்று மூன்றாவது இலக்க பறக்கும் கெடட் அதிகாரி பாடநெறியை நிறைவு செய்த அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் பறக்கும்
Pilot Officer K T T D Dharmadasa.
M V P Jayasundara.
அதிகாரி சின்னம் அணிவிக்கப்பட்டது. பாடநெறியில் அதிவிசேடமான திறமைகளை வெளிப்படுத்திய கெடட் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதியினால் விசேட விருதுகள் வழங்கப்பட்டன.
Beloved daughter of Mister and Missus Wickramasinghe and
ඔබ එකතු වන්නේ ලංකාව ඉතාමත්
இன்று நீங்கள் இலங்கையில் மிகவும் மதிப்புமிக்க படையில் இணைகின்றீர்கள். இலங்கை விமானப்படையில் இணைகின்றீர்கள். எங்கள் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் எதிர்காலம் தொடர்பான தவிர்க்க முடியாத பொறுப்பு உங்களிடம் உள்ளது. இன்று எமக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ள மிகப்பெரிய பொறுப்புகளில் நாடென்ற வகையில் எமது கடல் எல்லைகளை கண்காணித்து அதன் பாதுகாப்பை உறுதி செய்வது மிகவும் முக்கியம் என நான் நம்புகிறேன். எமது கடல் எல்லையூடாக குறிப்பாக சட்டவிரோத குடியேற்றவாசிகள், சட்டவிரோத பொருட்கள், போதைப் பொருட்கள் மற்றும் அண்மை காலத்தில் ஆயுதங்கள் நாட்டிற்குள் கொண்டு வரப்படுவதை நாம் கண்டிருக்கின்றோம். எனவே கடல் எல்லையை பாதுகாப்பது என்பது தாய் நாட்டின் மற்றும் தாய்நாட்டில் வாழும் மக்களின் எதிர்பார்ப்பு மற்றும் நம்பிக்கையாகும். தற்போது போதைப்பொருள், அவற்றுடன் தொடர்புடைய குற்றங்கள் மற்றும் அந்த குற்றங்களுடன் தொடர்புடைய அரசியல் மற்றும் அரச கட்டமைப்பு இருந்துள்ளதை நாங்கள் புரிந்து கொண்டுள்ளோம். அது வெறும் போதைப்பொருள் கடத்தல்களோ வெறும் குற்றச் செயல்கள் மேற்கொள்ளும் கும்பல்களின் செயற்பாடுகளோ மாத்திரமல்ல, இது அரசியலுடன் பின்னி பிணைந்துள்ளது. அரசு கட்டமைப்பின் சில பகுதிகள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இதற்கு பங்களித்துள்ளன. அந்த பேரழிவு எமது கிராமங்களுக்கும் பரவி வருகிறது. எனவே அந்த பேரழிவை தடுப்பதில் கடல்சார் கண்காணிப்பு மிகவும் முக்கியமானது. எனவே அந்த கண்காணிப்பு நடவடிக்கைகளை முறையாக செயற்படுத்தி தாய்நாட்டின் மற்றும் மக்களின் பாதுகாப்பு மற்றும் செழிப்புக்காக பணியாற்றும் பொறுப்பு உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இன்று எமது நாட்டிலுள்ள பல தொழில்களின் தலைவிதி மிகவும் நம்பிக்கைக்குரியதாக இல்லை. அதன் பாதுகாப்பிற்காகவே தொழில்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. எனினும் பாதுகாப்பின்மைக்காக அது செயற்படுத்தப்படுகிறது. அரச நிறுவனங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அந்த பொறுப்பு குறித்து நாட்டு மக்களுக்கு எதிர்பார்ப்பு உள்ளது. பிரஜைகளின் வரிப்பணத்திலிருந்து அவர்களுக்கு சம்பளம் மற்றும் சலுகைகள் வழங்கப்படுகின்றன. மக்களுக்கு எதிராக இந்த தொழிலை பயன்படுத்தும் ஒரு சிலரும் உள்ளனர் என்பதை நாங்கள் அறிவோம். உயர் மட்டத்திலும் உள்ளனர், கீழ் நிலையிலும் காணப்படுகிறது. ஆகையினால் இன்று எமது நாட்டின் அரசு யந்திரத்தில் தொழில்முறை குறிப்பிடத்தக்க அளவிற்கு வீழ்ச்சியடைந்துள்ளது. எனினும் எமது விமானப்படை அதன் தொழில்முறையை மிகவும் வலுவாக பாதுகாத்துள்ளது என்பதை பெருமையுடனும் பொறுப்புடனும் கூறலாம். இந்த பெருமதியான வாய்ப்பை நீங்கள் தவறவிடாமல் உங்கள் எதிர்காலம், தாய் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் பொதுமக்களின் நலனுக்காக உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பை முறையாக நிறைவேற்றுவீர்கள் என்ற வலுவான எதிர்பார்ப்புடன் உங்களை வாழ்த்துகிறேன்.
නිසි පරිදි ඉටු කරාවි කියන දැඩි බලාපොරොත්තුවකින් යුතුව මා ඔබට.
සුබ පතනවා.
பின்னர் விமானப்படையினரின் சாகசங்களையும் ஜனாதிபதி பார்வையிட்டார்.
අනූතුනක් සම්පූර්ණ කර ඇති විශේෂ පුහුණු අධ්‍යක්ෂක එයා කොමඩෝර් ජගත් ගොඩකන්ද නිලධාරීතුමන් Sri Lanka.